ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, இங்கு குத்துச்சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, இங்கு குத்துச்சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஏ ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே, அண்ணே ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே, இங்க ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல, இங்க ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க தண்ணி, ஆனா கிடைச்சதெல்லாம் பட்ட தண்ணி. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க தண்ணி, ஆனா கிடைச்சதெல்லாம் பட்ட தண்ணி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, இங்க குத்துச்சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஏ நாலு மாடி வீடு கட்டி ஏசியோடவே, அண்ணே நாலு மாடி வீடு கட்டி ஏசியோடவே, இங்க ரேடியோவும் டிவியையும் நாங்க கேட்கல, இங்க ரேடியோவும் டிவியையும் நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் இருக்க வீடு, ஆனா கிடைச்சதெல்லாம் முள்ளு காடு. நாங்க கேட்டதெல்லாம் இருக்க வீடு, ஆனா கிடைச்சதெல்லாம் முள்ளு காடு. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, இங்க குத்துச்சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, இங்க குத்துச்சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. அதுக்கப்புறம்.